யார் அந்த உண்மை பெரியார்? தமிழர்கள் அவசியம் அறிய வேண்டிய வரலாறு. இனமானம் காக்க வாழ்ந்த மாமனிதர். நம் தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய உண்மை. தமிழா, உன் உண்மையான தலைவன் யார் தெரியுமா? ஒரு வரலாற்று தேடல்.
வீரமங்கை வேலு நாச்சியார் வீரத்தின் ஓர் அடையாளம். தமிழரின் மறைக்கப்பட்ட வரலாறு.
இந்தியாவோட முதல் சுதந்திர போராட்ட வீரங்கனைன்னு சொன்னா நமக்கு டக்குன்னு யாரு ஞாபகம் வரும்? ஜான்சி ராணி, கரெக்டா? ஆனா அவங்களுக்கு பல வருஷங்களுக்கு முன்னாடியே பிரிட்டிஷ் எதிர்த்து போராடி ஜெயிச்ச ஒரு ராணி இருந்தாங்க. அவங்க தான் வீரமங்கை வேலு நாச்சியார். வாங்க, அவங்களோட அந்த தில்லான கதையை பத்தி விரிவா பார்க்கலாம். ஆமாங்க, ஜான்சி ராணிக்கு பல வருஷங்களுக்கு முன்னாடியே பிரிட்டிஷை எதிர்த்து நேருக்கு நேரா நின்னு அவங்க கிட்ட இழந்த தன்னோட ராஜ்யத்தை திரும்பவும் ஜெயிச்ச முதல் இந்திய ராணியோட கதை இது. நிறைய பேருக்கு தெரியாத, ஆனா நாம எல்லாரும் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு வீர வரலாறு. அவங்களோட கதை அவங்க சின்ன வயசுல இருந்தே ஆரம்பிக்குது. அவங்க வெறும் பாட்டு டான்ஸ் கத்துக்கிட்ட ஒரு சாதாரண இளவரசி கிடையாது. அவங்க ஒரு போருக்காகவே செதுக்கப்பட்ட ஒரு வீரமங்கை. அவங்களோட வீரத்தை பார்த்து மக்கள் ஆச்சரியப்பட்டு ஒரு பட்டம் கொடுத்தாங்க. அது என்னன்னு தெரியுமா? வீரமங்கை. பாருங்க, அந்த ஒரு பேர்லயே அவங்களோட மொத்த குணமும் அடங்கியிருக்கு இல்லையா? ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து சேதுபதிக்கு ஒரே மகளா பிறக்கறாங்க வேலு நாச்சியார். பாருங்க, அந்த காலத்துல ஆண் வாரிசு இல்லைன்னா அது ஒரு பெரிய குறையா பாப்பாங்க. ஆனா அவங்க அப்பா அதையெல்லாம் யோசிக்கல. தன்னோட மகளை ஒரு இளவரசனுக்கு கொடுக்கிற எல்லா பயிற்சிகளையும் கொடுத்து ஒரு எதிர்கால ஆட்சியாளரா வளர்த்தாரு. அவங்க கத்துக்கிட்ட வித்தைகள் எல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, ஒவ்வொன்னும் அசாதாரணமானது. சிலம்பம், வாள் சண்டை, குதிரை ஏற்றம் இதெல்லாம் ஒரு பக்கம்னா, வளரின்னு ஒரு ஆயுதம். அது கிட்டத்தட்ட ஒரு பூமராங் மாதிரி. எதிரிய குறி தவறாம தாக்கிட்டு மறுபடியும் வீசினவங்க கைக்கே திரும்பி வந்துரும். யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் வெறும் பொழுதுபோக்குக்காக கத்துக்கல, இது ஒரு போருக்கான முழுமையான தயாரிப்பு. ஆனா அவங்க பலம் வெறும் ஆயுதத்துல மட்டும் இல்லைங்க, மூளையிலையும் இருந்துச்சு. Tamil, இங்கிலீஷ், பிரெஞ்சுன்னு பல மொழிகள் தெரிஞ்சிருந்தாலும் அவங்க உருது மொழியில ரொம்ப கெட்டிக்காரரா இருந்தாங்க. இந்த மொழி அறிவு தான் பின்னாடி பிரிட்டிஷை எதிர்க்கிறதுக்கு மைசூர் சுல்தான் ஹைதர் அலியோட நட்பை சம்பாதிச்சு கொடுத்த ஒரு மாஸ்டர் கீயாவே மாறுச்சு. சரி, இப்ப அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனை வருது. அவங்களோட திருமணமும் அதுக்கப்புறம் நடந்த ஒரு பேரழிவு தான் அவங்கள ஒரு போராட்டக்காரியா மாத்துனது. வருஷம் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு. இந்த ஒரு வருஷம் அவங்க வாழ்க்கையையே தலைகீழா புரட்டி போட்டுடுச்சு. சிவகங்கை மன்னரை கல்யாணம் பண்ணி வெள்ளச்சி நாச்சியார்னு ஒரு பெண் குழந்தையோட அவங்க வாழ்க்கை அமைதியா போயிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கல. காளையார் கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு இருந்த அவங்க கணவர் மேல பிரிட்டிஷ் படைகளும் அவங்க கூட்டாளிகளும் சற்றும் எதிர்பாராத நேரத்துல நயவஞ்சகமா தாக்குதல் நடத்தி அவரை கொன்னுட்டாங்க. கணவரோட மரணம் அவங்கள உலுக்கி எடுத்தாலும் கோபத்துல அவங்க நிதானத்தை இழக்கல. இப்போ சண்டை போட்டா நிச்சயம் தோத்துடுவோம், என் மகளுக்காக இந்த ராஜ்யத்தை மீட்கணும்னா நான் முதல்ல உயிரோட இருக்கணும்னு யோசிச்சாங்க. அதனால அங்கிருந்து தப்பிச்சு போய் படைய திரட்டி வந்து பழி வாங்கணும்னு ஒரு புத்திசாலித்தனமான முடிவெடுத்தாங்க.
அடுத்த எட்டு வருஷம் அவங்க தலைமறைவா இருந்தாங்க. இது ஒரு புயலுக்கு முன்னாடி இருக்கிற அமைதி மாதிரி. ரொம்ப கவனமா ராஜதந்திரத்தோட அவங்க தங்களை தயார்படுத்திக்கிட்ட காலம் அது. சரியா எட்டு வருஷம். நினைச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய காத்திருப்பு. ஆனா அந்த எட்டு வருஷமா அவங்க சும்மா இல்ல. ஒவ்வொரு நாளும் ரகசியமா ஒரு படையை உருவாக்கி பிரிட்டிஷை எதிர்க்க அசைக்க முடியாத கூட்டணிகளை அமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க போட்ட ஒவ்வொரு ஸ்டெப்பும் அவ்வளவு தந்திரமா இருந்துச்சு. முதல்ல தனக்கு நம்பிக்கையான மருது சகோதரர்களோட தப்பிச்சாங்க. அப்புறம் கோபால நாயக்கரோட பாதுகாப்புல தங்கி ஹைதர் அலி கிட்ட ஒரு முக்கியமான கூட்டணியை அமைச்சாங்க. இது எல்லாத்துக்கும் மேல உடையாள் படைன்னு பெண்கள் மட்டுமே இருக்கிற ஒரு ஸ்பெஷல் உளவு படையையே உருவாக்கினாங்க. இதுதான் ஒரு ராணியோட உண்மையான ராஜதந்திரம். எட்டு வருஷ காத்திருப்பு, தயாரிப்பு, இப்போ எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்ட வேண்டிய நேரம் வந்தாச்சு. தன்னோட சிம்மாசனத்தை மீட்க அந்த ராணி திரும்பவும் களத்துல இறங்குறாங்க. ஆனா இப்போ அவங்க தனியா இல்ல. அவங்க ரகசியமா வளர்த்த படையோட மைசூர் சுல்தான் ஹைதர் அலி அனுப்புன ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களும் காலாட்படை வீரர்களும் வந்து சேர்ந்தாங்க. பிரிட்டிஷை எதிர்க்க ஒரு மெகா கூட்டணி ரெடி. ஆனா இந்த வெற்றிக்கான காரணம் வெறும் படைபலம் மட்டும் இல்ல. இந்த போரோட போக்கையே திசை திருப்பின ஒரு மகத்தான தியாகமும் இதுக்கு பின்னாடி இருக்கு. அந்த தியாகத்தோட பேரு தான் குயிலி. அவங்க வேலுநாச்சியாரோட பெண்கள் படைக்கு தளபதி மட்டும் இல்ல, ராணியோட நிழல் மாதிரி, அவங்களோட உயிர் தோழி. குயிலியோட அந்த ஒரு செயல் போரோட தலையெழுத்தையே மாத்திடுச்சு. குயலி போட்ட பிளான் ரொம்பவே துணிச்சலானது. ஒரு தற்கொலை தாக்குதல். அவங்க தன் உடம்பு முழுக்கும் நெய்ய ஊத்திக்கிட்டு பிரிட்டிஷ்காரங்களோட ஆயுத கிடங்குக்குள்ள யாருக்கும் தெரியாம நுழைஞ்சு தனக்கு தானே தீ வச்சுக்கிட்டாங்க. அந்த நெருப்புல மொத்த ஆயுத கிடங்கும் வெடிச்சு சிதறி பிரிட்டிஷ் படைக்கு ஒரு பயங்கரமான சேதத்தை ஏற்படுத்துச்சு. குயிலியோட தியாகம் வீண் போகல. அந்த குழப்பத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டு வேலுநாச்சியாரோட படைகள் கோட்டைக்குள்ள புகுந்து ஜெயிச்சாங்க. வருஷம் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது. எட்டு வருஷ வனவாசத்துக்கு பிறகு சிவகங்கையோட அனுமன் கொடி மறுபடியும் அந்த கோட்டையில கம்பீரமா பறந்துச்சு. ஜெயிச்சதோட வேலு நாச்சியாரோட கதை முடியல. உண்மையை சொல்லப்போனா அப்பதான் ஒரு புது அத்தியாயம் தொடங்குச்சு. ராஜ்யத்தை மீட்டதுக்கு அப்புறம் அவங்க ஒரு சிறந்த ஆட்சியாளரா தங்களை நிரூபிச்சாங்க. பாருங்க, அவங்க ஒரு சிறந்த போர் வீராங்கனை மட்டும் இல்ல, ஒரு திறமையான நிர்வாகியும் கூட. தனக்கு கடைசி வரைக்கும் உண்மையா இருந்த மருது சகோதரர்களுக்கு அமைச்சர், தளபதி பதவிகளை கொடுத்து ரொம்ப நிலையான வலுவான ஒரு ஆட்சி அமைச்சாங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷம் அவங்களோட நல்லாட்சி தொடர்ந்தது. கடைசியில அவங்களோட பலத்தை பார்த்து மிரண்டு போன பிரிட்டிஷ்காரங்களே இவங்கள ஜெயிக்க முடியாதுன்னு முடிவு பண்ணி ஒரு சமாதான ஒப்பந்தத்துக்கு வந்தாங்க. இதுக்கப்புறம் அவங்க தன்னோட ராஜ்யத்தை ரொம்ப அமைதியான முறையில தன் மகள் வெள்ளச்சி நாச்சியார்கிட்ட ஒப்படைச்சாங்க. சரி, கடைசியா இந்திய வரலாற்றுல அவங்களுக்கான இடம் என்ன, அவங்க நமக்கு விட்டுட்டு போன பாடம் என்ன, அத பத்தி கொஞ்சம் யோசிப்போம். வேலுநாச்சியார் நம்ம சுதந்திர போராட்டத்தோட முதல் தீப்பொறிகள்ல ஒருத்தர். அவங்க மாதிரி இன்னும் நாம கேள்விப்படாத வரலாற்றோட பக்கங்கள்ல மறைஞ்சு போன வீரக்கதைகள் எத்தனை இருக்கோ.
வீர வணக்கம், வீர வணக்கம்! வீரமங்கை வேலு நாச்சியார் திருவடிக்கு வீர வணக்கம்.